வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். கோவில் நுழைவாயிலில் நம்மளை வாங்கன்னு அன்போடு வரவேற்கிற மாதிரி அழகான இரண்டு சிலைகள் இருக்கு பாருங்க. இத்திருக்கோவிலுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. ஆணவத்தை அடக்கிய திருவதிகை ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் கோவில் என்று கூறுவர். ஈசனின் வீரத்தை வெளிப்படுத்தும் மூன்றாவது தலமாக கோவில் அமைந்துள்ளது. முதலில் விநாயகப் பெருமானை வணங்கிய பின்பு நம் கோவிலுள் செல்லலாம். இக்கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் ஆகும். கோவிலின் கோபுரம் தேர் வடிவில் இருக்கும். கோபுரத்தின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறையுடன் கட்டியிருக்காங்க. இக்கோவில் பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாகும். வராகி அம்மனை வணங்கிய பின்பு இக்கோவிலின் சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் இக்கோவிலுக்கு பதிகம் பாடியுள்ளனர். திருஞான சம்பந்தருக்கு இறைவன் திருநடனம் காட்டிய தலம் இதுவாகும். இத்திருத்தலத்தில்தான் தமக்கையார் திலகவதியார் தங்கியிருந்து திருத்தொண்டு செய்து வந்தார். திலகவதியார் அப்பருக்கு சூலத்தீர்த்தம் கொடுத்து சூளை நோயை போக்கியதும் இத்தலத்தில்தான். அப்பர் பெருமான் சூளை நீங்கி நாவுக்கரசு என்ற பட்டம் பெற்ற அற்புத திருத்தலமாகும். தீராத வயிற்று வலி உள்ளவர்கள் இக்கோவிலுக்கு வந்து சக்கர தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கி சூல தீர்த்தத்தை அருந்தினால் தீராத வயிற்று வலி நீங்கும் என்பது இன்று வரை நடக்கும் அதிசயம் ஆகும். கருவறையை சுற்றி முதல் பிரகாரத்தில் திலகவதியார் சன்னதியும் அறுபத்தி மூன்று நாயனார் சன்னதிகளும் உள்ளன. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் நமக்கு வரிசையாக காட்சி தருகின்றனர். துர்க்கை அம்மன் அற்புதமாக காட்சி தருகிறார்.
நல்ல பிரம்மாண்டமான லிங்கம் இருக்கு பாருங்க. இக்கோவிலின் மூலவரும் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருப்பாரு. ஆனா பதினாறு பட்டைகளுடன் கூடிய திருநாமத்துடன் சுயம்பு லிங்கமாக காட்சி தருவார். இங்கு பைரவர், சனீஸ்வரர், துர்க்கை அம்மன் அருள் பாலிக்கின்றனர். இவர்களை வழிபட்ட பின்பு நம் கோவிலை சுற்றி வரலாம்.
இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுமாலி என்னும் மூன்று அரசர்கள் பிரம்மாவிடம் தவம் செய்து தங்களை யாராலும் வெல்ல முடியாதபடி வரத்தை பெற்றனர். அவர்களால் தொல்லையடைந்த தேவர்களும் ஈசனிடம் இது குறித்து முறையிட அசுரர்களை அழிக்க எல்லா தேவர்களின் உதவியையும் சிவபெருமான் நாடி பெற்றார். தேவர்கள் அனைவரும் தங்களால் தான் அசுரர்கள் மடியப் போகிறார்கள் என்று நினைத்து ஆணவத்தில் இருந்தனர். அப்பொழுது சிவபெருமானோ தேவர்களின் எந்த உதவியும் பயன்படுத்தாமல் அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். உலகமே நடுங்கும்படியாக தீப்பிழம்பு ஏற்பட்டு அசுரர்கள் மூவரும் சாம்பல் ஆகினர். இக்கோவிலின் தல வரலாறு தான் இங்க அழகா சிலையா வடிச்சிருக்காங்க. சிவபெருமான் செய்த சம்ஹாரம் தான் இங்க சிலையா இருக்கு பாருங்க. தங்கள் உதவி இல்லாமலேயே சிவபெருமான் சம்ஹாரம் செய்ததை உணர்ந்த தேவர்கள் வெட்கி தலை குனிந்தனர். ஒரே சமயத்தில் தேவர்களின் ஆணவத்தையும் அசுரர்களின் அட்டகாசத்தையும் ஈசன் அடக்கினார் என்று இக்கோவில் வரலாறு கூறுகின்றது. ஆணவம் கொண்ட மூணு அரசர்களின் இருப்பிடத்தை அளித்த சிவபெருமானுக்கு திருவதிகையில் கட்டப்பட்ட கோவில் காலத்தில் வென்று நிற்கும் சிற்ப களஞ்சியமாக உள்ளது. இக்கோவிலின் வரைபடம்ங்க இது. கோவிலின் அமைப்பு இப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. பல்லவர் காலத்து பஞ்சமுக லிங்கமும் இக்கோவிலில் உள்ளது. ராமர் வழிபட்ட லிங்கமும் இக்கோவிலில் உள்ளது. அது மட்டுமின்றி வசிஷ்டர் லிங்கம், அகத்தியர் லிங்கம், வாமன லிங்கம் என்று பல லிங்கங்கள் இக்கோவிலில் வரிசையாக அழகுபடுத்தப்பட்டுள்ளது. திருமூலரும் அற்புதமாக காட்சி தருகிறார்.
இக்கோவிலின் கோபுரம் தஞ்சை பெரிய கோவிலின் தந்தை கோபுரம் என்றும் கூறுவர். ராஜராஜ சோழன் இக்கோவிலுக்கு வந்து இக்கோவில் கோபுரத்தையும் விமானத்தையும் பார்த்து வியந்து சென்றார். மகாவிஷ்ணு அற்புதமாக காட்சியளிக்கிறார். ராஜராஜ சோழன் கோவில் விமானத்தை பார்த்து வியந்து சென்று தஞ்சை பெரிய கோவிலிலும் இதே போன்று விமானம் அமைக்க வேண்டும் என்று விரும்பினார். பிரம்மா அற்புதமாக இருக்கிறார். தஞ்சை பெரிய கோவிலின் கோபுரமும் விமானமும் இக்கோவிலை போன்றே இருக்கும். இங்கு மூன்று முகங்களை கொண்டு ஒரு முகம் இடதுபுறமும் இன்னொரு முகம் வலதுபுறமும் பார்த்தவாறு இருக்கும். முதன் முதலில் தேர் உருவான திருத்தலமுமாக இத்தலம் விளங்குகிறது. அது மட்டுமின்றி முதன் முதலில் தேவாரம் பாடப்பட்டதும் இக்கோவிலில்தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குமார குருநாத சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம். இதில் ஓம் சண்முக பதையே நமோ நமோன்னு எழுதியிருக்காங்க பாருங்க. இங்கு முருகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் அற்புதமாக காட்சி தருகிறார். இங்கு ஸ்ரீ காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அற்புதமாக இருக்கின்றனர். இங்கு கெஜலட்சுமி அம்மையார் காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தின் சிறப்பு என்னன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிக பெரிய லிங்கமாக இருக்கிறது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இருநூத்தி பதினெட்டாவது தேவத்தலமாக இத்தலம் விளங்குகிறது. இங்கு சரபேஸ்வர் நரசிம்மரை வதம் செய்ய சிவபெருமான் எடுத்த அவதாரமும் இருக்கு. மூன்று கால் சிற்பமும் இருக்கு. இங்குள்ள சிற்பங்கள்லாம் பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அற்புதமா இருக்கு. ஒற்றைக்கால் சிற்பம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. நல்ல அற்புதமான காட்சி, பார்க்கறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு.
மூன்று கால் சிற்பம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இக்கோவில் கோபுரத்தையும் சிற்பங்களையும் இங்குள்ள அமைவிடத்தையும் பார்க்கறதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாதுன்னு தாங்க சொல்லணும். நவகிரக சன்னதி இங்கே இருக்கு. நவகிரகங்களை தமிழில் ஒன்பான் கோள்கள் என்றும் அழைக்கின்றனர். கிரகங்களை வணங்குவதன் மூலம் சடங்குகள், பிரார்த்தனைகள் அல்லது பரிகாரங்கள் செய்வதன் மூலமும் ஒருவர் அவர்களின் கோபத்தை தணித்து அவர்களின் அனுகிரகத்தை பெறலாம் என்றும், அதன் மூலம் அவர்களின் அதிர்ஷ்டம் மேம்படும் என்றும், வாழ்க்கையில் தடைகளை கடக்க முடியும் என்றும் நம்பப்படுகிறது. ஒன்பது நவகிரகங்கள் என்னன்னு தெரியுமா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அவர்கள்தான் ஒன்பது நவகிரகங்கள். இங்கு நடராஜர் அற்புதமாக காட்சி தருகிறார். இவர் கால பைரவர், சிவபெருமானின் ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். இவர் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் அழகிய குளமும் இருக்கு. இக்குளத்திற்கு சக்கர தீர்த்த குளம் என்று பெயரும் உண்டு. இங்கு பனிரெண்டு ராசிகளும் அதற்குண்டான நட்சத்திரங்களும் தற்போதைய கல்வெட்டை அழகா கொடுத்துருக்காங்க. இக்கல்வெட்டில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆதி தெய்வம் என்ன, தல விருட்சம் என்ன, பரிகார ஸ்தலம் எது, எத்திசையில் சென்றால் வெற்றி கிடைக்கும் என்றும், எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நமக்கு புண்ணியம் உண்டாகும் என்றும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன ராசின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கோவிலின் வலதுபுறத்தில் ஐந்தடி உயரமுள்ள பத்மாசன கோலத்தில் காணப்படும் புத்தர் சிலையும் உள்ளது. பதினாறு தூண்கள் கொண்ட மண்டபமும் இங்கு உள்ளது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இக்கோவில் கோபுரத்தை பார்ப்பதற்கு, இக்கோவிலின் அழகையும் சொல்வதற்கு இந்த ஒரு வீடியோ பத்தாதுன்னு தாங்க சொல்லணும். கோவில் மூலவரின் தீபார்த்தனை. நன்றி, வணக்கம்.